فقال ربكم ادعوني أستجب لكم فقال أيضا فاذكروني أذكركم. قال رسول الله صلى الله عليه وسلم المؤمن إذا وعد وفى أو كما قال عليه الصلاة والسلام. அருளன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அகில உலக மாந்தரின் வழிகாட்டியாய், இஸ்லாம் கூறும் நல்லுலகின் மிகச்சிறந்த ஆட்சியாளராய், முஸ்லிம்களின் நெஞ்சில் என்றும் ஹயாத்து நபியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபிகள் கோமான் ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ஈடு இணை இல்லாத அன்பும் அவனுடைய கருணையும் உண்டாவதாக. ஒரு மோமின் சில விஷயங்களின் மூலமாக சிறப்பு பெறுகிறார். அதில் ஒன்று வார்த்தை சுத்தம். உலகத்திலும் சிறப்பு பெறுகிறான், மறுமையிலும் அதற்கான சிறப்பை பெற்று விடுகிறான். ஏனென்றால் இந்த வார்த்தை சுத்தம் என்பது ரப்புல் ஆலமீனிடமிருந்து அவருடைய நபிமார்களுக்கு பாசாகி நபிமார்கள் தங்களுடைய உம்மத்துக்களுக்கு போதித்த ஒன்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே வஅதல்லாஹு அல்லதீன ஆமனூ, என்னை நம்பிக்கை கொண்ட இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் வாக்குறுதி தருகிறான் என்று தன்னுடைய வாக்குறுதி அல்லாஹ் தஆலா நான்கு விதமான வாக்குறுதி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். ஒன்று, வகால ரப்புக்கும், உங்களுடைய ரப்பு கூறுகிறான், அதுஊனி வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை நீங்கள் அழையுங்கள், உங்களுக்கு நான் பதில் தருகிறேன். அழைக்கின்ற விதத்தில் நீங்கள் அழைக்கும் போது நிச்சயமாக உங்களுடைய குரலுக்கு பதில் தரக்கூடிய முஜீபாக நான் மாறுகிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறார். கவலைகளோ, கஷ்டங்களோ, இன்னல்களோ, துன்பங்களோ, துயரங்களோ, ஆபத்துகளோ, முசீபத்துகளோ, மனநெருக்கடிகளோ ஒரு மனிதனை மையம் கொள்ளும் போது தனக்கான தீர்வாக அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அவன் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் வேறு யாரும் தீர்வை தர முடியாது. ஆகவே என்னிடத்தில் அவர்கள் கேட்கட்டும், அவர்களுக்கு நான் பதில் தருகிறேன். மேலும் அல்லாஹ் சொல்வான், ஃபதுகுரூனி, இரண்டாவது வாக்குறுதியாக ஃபதுகுரூனி அதுகுருக்கும், என்னை அவர்கள் நினைக்கட்டும், என்னை நீங்கள் நினையுங்கள், உங்களை நான் நினைக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறார். என்னை நினையுங்கள் என்று சொன்னால் என்னை திக்ரு செய்யுங்கள், குர்ஆனை ஓதுங்கள், என்னுடைய ஞாபகத்தை தூண்டுகின்ற என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ அது அனைத்தையும் நீங்கள் செய்யுங்கள், உங்களை நான் ஞாபகப்படுத்துகிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாவதாகவும் வாக்குறுதி தருகிறார். மூன்றாவதாக உள்ள வாக்குறுதி, லயின் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும் வலையின் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத்.
லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், எனக்கு நன்றி செலுத்து, தொழுகையால், இபாதத்தால், தர்மத்தால், என்னென்ன உனக்கு அல்லாஹ்வுடைய கடமைகள் என்று இருக்கிறதோ, என்னுடைய கடமைகள் என்று இருக்கிறதோ, அந்த கடமைகளை சரியான முறையில் நீ நிறைவேற்று, உனக்கு நான் பன்மடங்காக்கி தருவேன். எனக்கு சுக்ர் செய், எனக்கு ஒவ்வொன்றுக்கும் சுக்ர் செய், உனக்கு நான் அதை 10ஆக, 100ஆக, 1000ஆக தருவேன். நீ என்னுடைய நன்றி கடனில் குறைபாடு செய்தாயானால், மாறு செய்தாயானால் உனக்கு நான் எதிரியாக மாறிவிடுவேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்னுடைய அதா பயங்கரமானது என்பதை அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறான். மேலும் அல்லாஹ் தஆலா ஒரு இடத்தில் சொல்வான், வமா கானல்லாஹு முஅதிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். அவங்கள யாராவது பாவ மன்னிப்பு தேடுபவன் இருந்தானேயானால் அவர்கள் பாவம் செய்தாலும் கூட பாவம் செய்யாதவர்களைப் போல அல்லாஹ் தஆலா அவர்களை வேதனை செய்வதில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். வமா கானல்லாஹு முஅதிபஹும், அவங்களை அல்லாஹ் வேதனை செய்யக்கூடியவனாக இல்லை. எப்போ? வஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கின்ற நிலையில், கண்ணீர் விட்டு கதறக்கூடிய நிலையில், நீ இதை செய்தாய் அதை செய்தாய் என்று அவர்களை குற்றம் பிடிக்கக்கூடியவனாக தண்டிக்கக்கூடியவனாக அல்லாஹ் இல்லை என்ற நாலாவது வாக்குறுதி அல்லாஹ் தஆலா தருகிறான். இந்த நாலு வாக்குறுதியுமே தெய்வ வாக்காக கணிக்கப்படுகிறது. இந்த வாக்குகளை நமக்கு சொல்லி தந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சில வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாங்க. அவங்கள உள்ள தலையாய வாக்குறுதி, அவர்கள் கொடுத்த தலையாய வாக்குறுதி, உங்களில் யாராவது ஒருவர் நாவையும் மர்மஸ்தானத்தையும் அல்லாஹ் எந்த வழியில் உபயோகிக்க சொல்லியிருக்கிறானோ அந்த வழியில் உபயோகம் செய்து தன்னுடைய கற்பொழுக்கத்தையும் தன்னுடைய நாவடக்கத்தையும் பேணி பாதுகாத்துக் கொண்டாரேயானால் அவருக்கு சொர்க்கம் தர நான் பொறுப்பு, நான் வாங்கி தருகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி அளிக்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாக்குறுதி இப்படி ரெண்டு பொறுப்பை ஒருத்தர் எடுத்துக்கொண்டார். இபாதத்துல முன்பின் இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயத்துல நாக்கு சுத்தம், பிறரை காயப்படுத்துவதிலிருந்து, கேவலமான பேச்சுக்களை பேசுவதிலிருந்து, தகாத முறையில் புறம் பேசுவதிலிருந்து, வன்மமான வக்கிர வார்த்தைகளை பிரயோகிப்பதிலிருந்து ஒருவன் தன் நாவை அடக்கிக் கொண்டானேயானால், விபச்சாரத்தில் இருந்து, விபச்சார உணர்வுகளில் இருந்து, விபச்சாரம் கொண்டு தள்ளக்கூடிய ஒவ்வொரு தீய வினைகளில் இருந்தும் ஒருவன் தன் மர்மஸ்தானத்தை பார்த்து பாதுகாத்துக் கொண்டானேயானால் அவனுக்கு சொர்க்கத்தை வாங்கித்தர நான் பொறுப்பு, நான் கேரண்டி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஒரு மூமின் தனக்கு முடிந்ததைத்தான் வாக்கா கொடுக்கணும். இந்த ரெண்டு பேர் மூலமாக, அல்லாஹ்வின் மூலமாக, ரசூலின் மூலமாக நாம புரிய வேண்டிய ஒண்ணு, தனக்கு முடிந்தது தான் வாக்குறுதியா கொடுக்கணும். தனக்கு முடியாததை ஏதோ தன்னை ஒரு பிரபலியப்படுத்துறதுக்காகவோ, மக்களுக்கு மத்தியில் அந்த நேரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் அப்படின்றதுக்காகவோ இல்லாததை பொல்லாததை வாக்குறுதி கொடுக்கிறதை நிறைவேற்றல என்று சொன்னா அல்லாஹ்விடத்தில் கடுமையான முறையில் குற்றம் பிடிக்கப்படுகிறார். ஏனென்றால் அல் முஃமினு இதா வஅத வஃபா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூமின் என்பவன் வாக்கு சுத்தம் உள்ளவனாக இருக்க வேண்டும். அவன் வாக்குறுதி கொடுத்தானே ஆனால் அதை அவன் நிறைவேற்றியே தீர வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது எப்படிப்பட்ட வாக்குறுதியாக இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியாக இருந்தாலும் சரிதான், மனிதர்கள் மனிதர்களுக்கு மத்தியில் நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியாக இருந்தாலும் சரிதான், அந்த வாக்குறுதியில் சுத்தம் உள்ளவன் மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் ஜெயம் பெறுகிறான். சகோதரர்களே, முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குறுதி எந்த அளவுக்கு பரிசுத்தமானது. அல்லாஹ் அக்பர். நாம ஒவ்வொன்றையும் சொல்ல தேவை கிடையாது. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை வாக்குறுதி அளித்து விட்டாரேயானால், வாக்குறுதி அளித்து விட்டார்களேயானால் அதை எந்த காலத்திலும் நிறைவேற்றாமல் இருந்ததில்லை. அந்த பாடத்தை சஹாபாக்களுக்கு தந்தார்கள். சஹாபாக்கள் எப்படி வளர்ந்தார்கள் தெரியுமா? அல்லாஹ் அக்பர். பத்ர் யுத்த களம் எப்படிப்பட்ட ஒரு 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 பாரமான அழுத்தத்தை ஏற்படுத்திய யுத்தம் என்பது உங்களுக்கு தெரியும். முஸ்லிம்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை அந்த பத்ர் யுத்த களம் கொடுத்தது. அதற்கு பிறகு அல்லாஹ் வெற்றியை தந்தான் என்பது உங்களுக்கு தெரியும். அல்லாஹ் சொல்வான், வத்தல்லதீன கஃபரு லவ் தக்ஃபுலூன அன் அஸ்லிஹதிக்கும் வ அம்திஅத்திக்கும். ஒருவேளை நீங்க கவனமற்று இருந்தால் அந்த பத்ர் யுத்த களத்தில் உங்களை அவர்கள் என்ன செஞ்சிருப்பார்கள்? ஏய்த்திருப்பார்கள், உங்களை இல்லாம ஆக்கியிருப்பாங்க. சுதாரணையோடு சுதாரிப்போடு நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு கடுமையான காலம் பத்ர் யுத்த காலம். அந்த யுத்த களத்தில் பெருமானார் அந்த யுத்தத்திற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரத்தில் ஹுதைபத் இப்னு யமான் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தார். வந்து, யா ரசூலல்லாஹ், நான் முன்பு ஒரு காலத்தில் கொடுத்த வாக்குறுதி ஒன்று எனக்கு ஞாபகம் வருகிறது. ஏன்னா அவரை தேர்ந்தெடுத்திருந்தாங்க ரசூலுல்லாஹ், அவரை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. பத்ர் வீரராக, போர் செய்யக்கூடிய வீரர்களில் ஒருவராக அவரை தேர்ந்தெடுத்திருந்தார்கள். அவர் தயங்கி தயங்கி ஒரு விஷயத்தை சொன்னார், பதிவு செய்தார். ஒரு காலகட்டத்தில் நான் ஹிஜ்ரத் செல்லக்கூடிய நேரத்தில், அதாவது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு உங்களை நோக்கி வரக்கூடிய காலகட்டத்தில் எங்களை சிறையா பிடிச்சு, எங்களை வந்து கைதிகளாக பிடித்துக் கொண்டாங்க காபிர்கள். அந்த கூட்டம் காபிர்கள் எங்களை பிடித்துக் கொண்டது. அப்ப நான் என்ன பண்ணேன்னு சொன்னா, அந்த ஹுதைபா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, நீங்க எங்களை விட்டுருங்க, தயவு செய்து எங்களை எங்களுடைய ரசூலோடு எங்களுடைய நாடுக்கு எங்களுடைய மதீனாவுக்கு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு நான் கெஞ்சினேன். அப்ப அவங்க சொன்னாங்க, நாங்க விடுறதாக இருந்தா நீங்க அங்க போய் எங்களுக்கு எதிராக எதுவும் செய்யக்கூடாது, போர் புரியக்கூடாது, முக்கியமா நீ போர் புரியக்கூடாது, நீ எங்களுக்கு எதிராக எதுவும் செய்யக்கூடாது, அப்படி நீ வாக்குறுதி கொடுக்கறதாக இருந்தா நான் உங்களை விடுறோம் அப்படின்னு என்னை என்னுடைய நண்பரை பிடித்து வைத்துக் கொண்டாங்க. நாங்க என்ன செஞ்சோம், வாக்குறுதி கொடுத்துட்டு வெளியே வந்துட்டோம். இப்ப நான் பழையபடிக்கு நான் போர் புரியறதுக்காக அங்க போய் நின்னேன்னு சொன்னா என்னுடைய வாக்குறுதி எனக்கு ஞாபகம் வருமே, நான் எப்படி செய்வது அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ வாக்கு சுத்தமானவனாகவே இரு, நீ வர வேண்டாம் என்று பத்ர் யுத்த களத்தில் இருந்து அவரை பத்ர் யுத்த வீரர்களின் பட்டியலில் இருந்து ஹுதைஃபாவை எடுத்து விட்டார்கள். சகோதரர்களே, இதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டி காத்த வாக்கு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கொடுத்த அந்த வாக்கினுடைய கண்ணியம், மானம் சகோதரர்களே, அவர் எடுத்து விட்டார்கள். நீ அல்ஹம்துலில்லாஹ், நீ வீட்டிலே இருப்பா, நஸ்தஈனுல்லாஹ அலைஹிம், நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் நாம துஆ செய்வோம், நிச்சயமா அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான், நீ ஒண்ணும் வர வேண்டாம்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு மட்டும் இல்ல சகோதரர்களே, இப்படி பல சந்தர்ப்பங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். குர்ஆனை நீங்கள் பாருங்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில நபிமார்களை பெருமைப்படுத்தக்கூடிய நேரத்தில் அந்த நபிமார்களுக்குள்ள சிஃபத்தாக, கண்ணியமான தன்மையாக இந்த தன்மையை குறிப்பிடுவான். வத்குர் ஃபில் கிதாபி இஸ்மாயில், இஸ்மாயிலை ஞாபகம் கொள்ளுங்கள். குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய வசனம், இந்த வேதத்தில் இஸ்மாயிலை ஞாபகம் கொள்ளுங்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை ஞாபகம் கொள்ளுங்கள். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இன்னஹு சாதிகுல் வஅதி வகான ரசூலன் நபியா. வாக்குறுதியில உண்மையானவராக அவர் இருந்தார். வாக்குறுதியில் அவர் உண்மையானவராக இருந்தார். வாக்கு மீறமாட்டார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி போற்றி புகழக்கூடிய வார்த்தையாக இந்த வார்த்தை அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறான். சகோதரர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்பிற்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பேருக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அதுல குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அதிகம் பராமரிக்கப்பட்ட, பாதுகாக்கப்பட்ட, அன்பால் அரவணைக்கப்பட்ட சஹாபி ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. ஹஜ்ரத் ஜாபிர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல அவர் வருவார். சையதுனா, ஒரு விஷயம் சொல்லலாமா உங்கள்கிட்ட? சொல்லுப்பான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பஹ்ரைன் நாட்டை வெற்றி கொண்டால், பஹ்ரைன் நாட்டை வெற்றி கொண்டால் உனக்கு நான் ஹக்கதா அத்தைத்துக்க ஹக்கதா ஹக்கதா ஹக்கதா, நான் உனக்கு இவ்வளோ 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 கொடுப்பேன்னு சொல்லி கைகளை இப்படி இப்படி காட்டினாங்க. பஹ்ரைன் நாட்டை வெற்றி கொண்டால் உனக்கு நான் இவ்வளோ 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 கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னார். சொன்ன உடனே ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அப்படியா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பஹ்ரைன் அப்ப வெற்றி கொள்ளப்பட்ட நேரம், பஹ்ரைன் வெற்றி கொள்ளப்பட்ட நேரம் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்தார்கள் தெரியுமா சகோதரர்களே? அந்த பொக்கிஷங்களை, திருகங்களை எடுத்து அள்ளிக்கொள் யா ஜாபீர் என்று சொன்னார்கள். ஜாபீர் அள்ளினார். கரெக்டாக அதே போல அள்ளு அப்படின்னு சொன்னாங்க. திரும்பவும் அள்ளினார். திரும்பவும் அள்ளு என்று சொன்னார்கள். திரும்பவும் அள்ளினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடி லாங்குவேஜ் அவர் எப்படி சொன்னாரோ, எந்த கைகளை அவர் காட்டின, எப்படி காட்டினாரோ கைகளை, அதே போல அள்ளி அள்ளி மூன்று முறை அள்ள சொல்லிவிட்டு பார்த்தா மொத்தம் 500 திருகங்கள் அதில் இருந்தது. அந்த 500 திருகங்களுக்கு சேர்த்து 2 மடங்கு அதிகமாக்கி ஜாபிர் ரலியல்லாஹு வறுமையில் உட்பட்ட ரொம்ப ஏழ்மை நிலை உள்ள சஹாபியான தந்தையை இழந்த ஹஸரத் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அள்ளி கொடுத்து ரசூலுடைய அந்த வாக்கை நிஜப்படுத்தினார்கள், அந்த வாக்கை நிறைவேற்றினார்கள். சகோதரர்களே, இதுதான் ஒரு மூமினின் பண்பு, இதுதான் ஒரு மூமினின் அடையாளம். மூமினின் அடையாளமாக முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்வதே இதா வஅத வஃபா. அவன் வாக்குறுதி கொடுத்தால் கரெக்டா இருப்பான். முனாஃபிக் அப்படி கிடையாது, வாக்குறுதி கொடுத்தா மீறுவான், பொய் சொல்லுவான், பித்தலாட்டம் பண்ணுவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாஃபிக்கின் அடையாளத்தை வகைப்படுத்தும் போது மூமினின் அடையாளமாக உண்மையை, வாக்குறுதியை மீற, வாக்குறுதியை அழகான முறையில் நிறைவேற்றுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா சுராக்கா ரலியல்லாஹு, சுராக்கா ரலியல்லாஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப நேரத்தில் அவர் கொஞ்சம் எதிரியா இருந்தார். 100 ஒட்டகம் கிடைக்கும்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லாம் கொலை செய்ய வேண்டும், அவர்களை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்றெல்லாம் துடித்தவர் சுராக்கா. அந்த நேரத்தில் முகமது ரசூலுல்லாஹ் பெரிய சம்பவம். அதற்கு பிறகு முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்கன்னு சொன்னா, கிஸ்ரா நாடு வெற்றி கொண்டா, கிஸ்ரா நாடு வெற்றி கொண்டா அவர் கொஞ்சம் ஏழ்மை நிலையில் இருந்திருப்பார் போல இருக்கு. சொன்னாங்க ரசூலுல்லாஹ், எனக்கு அவர் ஏழ்மை நிலையில இருக்க போய் தான் ஒரு சமூகத்தின் தலைவரை கொல்லணும்னு சொல்லி அந்த நேரத்தில் கிடைக்கிற ஒட்டகத்துக்கு ஆசைப்பட்டு அவர் என்ன செஞ்சாரு, ரசூலுல்லாஹ்வுக்கு எதிர்ப்பா இருந்தார். அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய விஷயத்துல சொன்னாங்க, கிஸ்ரா மட்டும் வெற்றி கொள்ளப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோ, உனக்கு அந்த கிஸ்ரா மன்னனின் கிரீடத்தையும் அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்களையும் உனக்கு பூட்டி அழகுவாக்கப்படும் என்று சொன்னார்கள். அந்த மன்னனின் கிரீடத்தை உனக்கு சூட்டி அவன் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்களை உனக்கு அணிவித்து உனக்கு அழகு வாக்கப்படும் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை விட்டு பிரிந்துட்டாங்க. அதை வந்து சுராக்கா சொல்லக்கூடிய நேரத்துல அப்போதைய ஆட்சியில் இருந்த 15 வருடம் கழித்து, அந்த வாக்குறுதி கொடுக்கப்பட்ட 15 வருடம் கழித்து அப்போது ஆட்சியில் இருந்த சையதுனா உமர் ரலியல்லாஹு கிஸ்ரா வெற்றி கொள்ளப்பட்டு அந்த மன்னன் கொல்லப்பட்ட பிறகு அவனுக்கு அணிவிக்கப்பட்ட அந்த ஆபரண அவன் அணிந்திருந்த அந்த ஆபரணங்களை அப்படியே எடுத்து ஹஸரத் சுராகா ரலியல்லாஹுடைய தலையிலும் உடம்பிலும் மாட்டி, இப்போது ரசூலுடைய வாக்குறுதி நிஜமாகிவிட்டது, நான் நிறைவேற்றி விட்டேன் என்று சொன்ன உடனே நான் தழுக்க கைகளை ஏந்தி படைத்தவனை நோக்கி அவர் சொல்வார், எப்படிப்பட்ட சுராக்கா, ஒன்றுக்கும் வழி இல்லாத ஒரு காட்டரபியான இந்த சுராக்காவுக்கு மன்னாதி மன்னனாக இருந்த கிஸ்ராவின் ஆபரணங்களையும் அவன் கிரீடத்தையும் சூட்டி அழகு பார்த்த இறைவனே அல்ஹம்துலில்லாஹ், உனக்கே எல்லா புகழும் என்று சொன்னார். ஒரு வாக்குறுதி நிறைவேற்றப்படும் போது ஏற்படக்கூடிய அந்த நன்மையின் பாதிப்பு உங்களுக்கு புரிகிறதா? அந்த நன்மையின் வீரியம் உங்களுக்கு புரிகிறதா சகோதரர்களே? அது மட்டுமல்ல, முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ராஜபாட்டையில் வந்த சஹாபாக்கள் அத்துணை பேரும் இந்த உலகத்தில் வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கு போராடி இருக்கிறார்கள் சகோதரர்களே. சையதுனா உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் 3 இளைஞர்கள் வருகிறார்கள். 3 இளைஞர்கள் ஒருவர் மீது குற்றம் சாட்டி வருகிறார்கள். எங்களுடைய தந்தையை இந்த நபர் கொன்று விட்டார் சையதுனா, அப்பாவியாக இருந்த எங்களுடைய தந்தை, எங்களுக்கு எல்லாமுமாக இருந்த எங்களுடைய தந்தையை இவர் கொன்று விட்டார். விசாரிக்கிறார்கள், எப்படி நீ கொன்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்ல நான் தெரியாம தான் நடந்துருச்சு. எப்படி நடந்துச்சு சொல்லி கேட்கிறாங்க. இல்ல, என்னுடைய தோட்டத்தில் அவர்களுடைய ஒட்டகம் மேய்ந்து கொண்டிருந்தது. நான் ஒட்டகத்தை விரட்டுவதற்காக பெரிய கல்லாக எடுத்து அடிக்கும் போது அந்த கல் வயதான அவருடைய தந்தையின் தலையிலோ அல்லது வேறு ஒரு உறுப்பிலோ பட்டு அவர் மீது பட்டு அவர் இறந்து விட்டார். உடனே குற்றம் நிரூபணமாகிவிட்டது, கொலை நிரூபணமாகிவிட்டது. அவங்க என்ன கேட்கிறாங்களோ அதே போல நீயும் கொல்லப்படுவாய் சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தந்தைன்றது ரொம்ப முக்கியம்பா. அவர் என்ன சொல்றாரோ அது மாதிரிதான், அவங்க என்ன சொல்றாங்களோ அது மாதிரி தான். நீ கொல்லப்பட்டுருவ, உனக்கு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவர் வந்து கெஞ்சினாரு, எனக்கு அவரை மாதிரி ஒரு தந்தை இருந்தாங்க, அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. ஆனா என் தந்தை வந்து பாதுகாப்பு கருதி ஒரு பூமியில வந்து, அதாவது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பூமியில வந்து கொஞ்சம் பொன்கள், அதாவது தங்கத்தை வந்து புதைத்திருக்கிறாங்க, சில பொக்கிஷங்களை புதைச்சு வச்சிருக்கிறாங்க, யாரும் எடுத்துடக்கூடாதுன்னு. என் தம்பி ஒருத்தன் கஷ்டப்பட்டவன் இருக்கிறான், அவனுக்கு அந்த பொக்கிஷங்களை கொடுத்து நிவர்த்தி பண்ணிட்டு நான் பழையபடிக்கு உங்கள்கிட்ட வந்துடுறேன், ஒரு 3 நாள் மட்டும் டைம் தாங்களேன்னு சொல்லி கேட்கிறாரு. ஒரு 3 நாள் மட்டும் டைம் தாங்களேன். அப்போ ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு 3 நாள் டைமா, நீ முதல்ல நீ யாருமே எங்களுக்கு தெரியாது, குற்றவாளி நீ, அதனால அதெல்லாம் 3 நாள்லாம் கொடுக்க முடியாது, இப்பவே நான் நிறைவேற்றிடுவேன்னு சொல்லி சொன்னாங்க. அவர் கெஞ்சுறாரு, நீங்க என்ன கொன்னுட்டீங்கன்னு சொன்னா என் தம்பிக்கு கிடைக்க வேண்டிய அந்த பொக்கிஷமும் போயிடும், எல்லாமே போயிடும், நானும் போயிடுவேன், தயவு செய்து 3 நாள் கொடுங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, சரி 3 நாள் கொடுக்கணுன்ற யோசிக்கணும், நீ வேற யாரையாவது உனக்கு பதிலா ஒரு பிணைய கைதியை புடிச்சிட்டு வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னா நான் வேணா உன்னை விடுறேன்னு சொல்லி சொன்னாங்க. யாரையாவது உனக்கு பதிலா ஜாமீன், நீ இல்லாட்டா அவர் அவ்வளவுதான், நீ வரலன்னு வச்சுக்கோ அவரை பிடிச்சிருவோம். எப்படி அந்த மனிதர் அப்படி பார்க்கிறார் சுத்தி, எல்லாம் புது, அந்த ஊருக்கு புதுசு, அவரு குற்றவாளியாக இழுத்து கொண்டு வரப்பட்டிருக்கிறார், அவ்வளவுதான், நாட்டின் ஜனாதிபதியிடம். அப்படி சுற்றி பார்க்கிறாரு. எல்லாரும் யாராவது முன் வருவாங்களா? என்ன நெத்தியில இழிச்சவன் எழுதியிருக்கா, என்ன போய் சொல்றேன்னு சொல்லிட்டு கேட்போம். யாரையாவது ஒரு ஆள் அவர் கையை காட்டா என்ன செய்வோம்? என் நெத்தியில எழுதியிருக்கா இழிச்சவாயிண்டு, வேலையை பாரியா அப்படின்னுவோம். சுத்தி பார்த்த உடனே அந்த பதட்டம், அந்த பயம், அந்த அதிர்ச்சி, அந்த கலந்த அந்த பார்வை, அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, ஒரு வீர திருமகனை எழ வைத்தது. ஈமானை அதிகாரமாக பூசிக்கொண்ட ஒரு இறை நம்பிக்கை உள்ள ஒரு மூமினை எழ வைத்தது. அவர்கள்தான் இந்த உலகத்தின் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லப்பட்ட, இந்த உம்மத்தின் ஈசா நபி என்று சொல்லப்பட்ட சையதுனா அபூ தர் ரலியல்லாஹு அவர்கள் எழுந்தார்கள். நான் நிறைவேற்றுகிறேன், நான் இருக்கிறேன் அவருக்கு பதிலாக. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, உனக்கு ஏதாவது மண்டை கிண்ட குழம்பிருச்சா, உனக்கு ஏதாவது யோசனை இருக்கா, அவர் புது ஆளுப்பா, பரவாயில்ல நான் இருக்கிறேன். அவர் சொல்றாரு இல்லையா, 3 நாள் கழிச்சு நான் வரேன்ட்டு, நான் இருக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஒரு நாள் கழிகிறது, இரண்டாவது நாள் கழிகிறது, மூன்றாவது நாளும் கழிய போகிறது, மூன்றாவது நாளும் கழிய போகிறது. சகோதரர்களே, என்ன செய்வார்கள்? அப்படியே பதட்டமாகவே இருக்கிறது. எல்லாம் குற்றம் அதாவது தண்டனை நிறைவேற்றப்படக்கூடிய அறிகுறியில் கடைசி நேரத்தில் திடீரென ஒருவர் ஓடி வருகிறார். யார் என்று பார்த்தால் அவர்தான். வந்துட்டு சொன்னார், எல்லாம் முடிச்சுட்டேன், நான் அந்த தண்டனையை நான் எடுத்துக்கிறேன், நான் உண்மையான குற்றவாளி நான் தானே, நான் ஏற்றுக்கொள்றேன், அவங்கள விட்டுருங்கன்னு சொல்றார். அப்ப அது துமரது எல்லாம் ஆச்சரியம். ஐயா, தப்பிக்கிறதுக்கு சான்ஸ் உனக்கு இருக்க தான் செஞ்சது, எப்படி நீ தப்பிக்காம இருந்த அப்படின்னு கேட்டான். அப்பதான் அவர் சொன்னார், எங்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போது இல்லை, அவங்க வஃபாத்துக்கு பிறகு இந்த சமூகம் உண்மைக்கு புறம்பா நடக்குது அப்படின்றதுக்கு உதாரணமா என்ன சொல்லிடக்கூடாது அப்படின்றதுனால நான் வாக்குறுதியை சுத்தப்படுத்துவதற்காக, வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். உடனே அபூதர்ட்ட கேட்டாங்க, நீ எப்படி ஒத்துக்கிட்டேன்னு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு இந்த உலகத்துல மனிதமும் செத்து போய்விட்டது, மனிதாபிமானம் செத்து போய்விட்டது, ஒருவருக்கு ஒருவர் ஒத்தாசை செய்வது செத்து போய்விட்டது என்ற இழி சொல்லை பிற மக்கள் பேசக்கூடும், பின்னாடி வரக்கூடிய மக்கள் பேசக்கூடும் என்பதற்காக நான் என்னுடைய உயிரை பணயம் வைத்தேன் என்று ஹஸரத் அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். முடித்து எல்லாம் தண்டனை நிறைவேற்றப்படக்கூடிய நேரத்திலே அந்த மூன்று மக்களும் சொன்னார்கள், எங்கள் தந்தையின் கொலைக்காக நாங்கள் அவர்களை மன்னித்து விட்டோம், மன்னித்து விட்டோம் அவர்களை. ஏன்பா நல்லா தானே 3 நாளா வீரமா ஒரு இதா தானே இருந்தீங்க, கோபமா தானே இருந்தீங்க? இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு மன்னிக்கும் மாண்பு மக்களிடம் செத்து போய்விட்டது என்று மக்கள் பேசக்கூடாது என்பதற்காக அவரை நாங்கள் மன்னித்து விட்டோம் என்று அந்த சபையையே, அந்த இடத்தையே ஆனந்த கூத்தாட வைத்தார்கள் அந்த மக்கள் அனைவரும். சகோதரர்களே, இதுதான் வாக்குறுதியினுடைய வீரியம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் உங்களுக்கும் மிகச்சிறந்த நாக்கு சுத்தத்தை, வார்த்தை சுத்தத்தை தந்து வாழக்கூடிய காலமெல்லாம் நல்ல மனிதன் என்ற பெயரோடு வாழ்ந்து அந்த நிலையிலேயே வஃபாத்தாகக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக.